எத்தனை பேருக்கு ஹாப்பியாக இருக்குது, எத்தனை பேருக்கு வருத்தமாக இருக்குது? ஹாப்பியாக இருக்கவங்க கை தூக்குங்க, வருத்தமாக இருக்கவங்களாம் கை தூக்குங்க. தூக்குறது வருத்தமாக இருக்குன்றாங்க. ஓகே, நம்ம எல்லாருக்கும் தெரியும் Daniel fast is a fruit and vegetables fast. அதாச்சும் no bread, no meat, no sweets, no milk. Time is 21 days. இதுதான் டேனியல் பண்ண உபவாசம். ஆனால் இந்த நாளில் கூட நான் உங்களுக்கு அதை திருப்பி சொல்கிறதுக்காக நான் வரல. இந்த வருடத்தில் choose what you want to sacrifice. நீங்கள் எதை விட உரிமை? ஏன்னா நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நிறைய பேர் ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறோம். ஆனால் கர்த்தருக்காக எதையாவது விட்டுட்டு நான் இந்த 21 நாளும் ஆண்டவரோட சன்னதியில் இருப்பேன், I will choose to be in the presence of God அப்படின்னு இந்த வேளையில் ஒரு முடிவு எடுப்போம். அதாவது ஃபாஸ்டிங் இருந்துட்டு ஆண்டவர் சமூகத்தில் இல்லாட்டி என்ன என்ன அர்த்தம்? போன வருஷம் சொன்னேன் நான், என்ன அதுன்னு? ஆ, பட்டினி, correct, starvation. Fasting and not spending time with God is starvation. அது நம்ம பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா because it's not doing any good to anybody. So இந்த வருடத்துக்கு கூட அப்படியாக make a decision. You want to drink coffee, you want to drink tea in the morning, you want to do 3 days full fast, 6 days full fast, half fast, eat, no eat, whatever. எது உங்களுக்கு வசதியோ அதை சூஸ் பண்ணி நம்ம ஃபாஸ்ட் பண்ணலாம். எதுக்கு நம்ம ஃபாஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக சீக்கிரம் பார்க்கலாம். Because fasting makes the purpose of God to come to pass quickly. ஆண்டவரோடைய சித்தத்தை, அவரோட வழிகளை நம்மளுடைய வாழ்க்கையில், நம்ம சுற்றி இருக்கவங்க வாழ்க்கையில சீக்கிரமாக தீவிரித்து வர பண்ணுகிறது. இதை நானாக சொல்லலை, நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் 13வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல சொல்லுவாங்க, பிஃபோர் they chose பால், அவங்க எல்லாம் ஃபாஸ்ட் பண்ணி ப்ரே பண்ணி பாலை சூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா திருப்பியும் ஃபாஸ்ட் பண்ணி ப்ரே பண்ணி அவர் மேலே கையை வச்சு அனுப்புகிறாங்க. எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு most important decision in the New Testament times அப்படின்னு பார்த்தோன்னா பாலோட அழைப்பும் அவரை அனுப்புவதும் தான். ஏன்னா if Paul didn't go out to the Gentiles, நீங்களும் நானும் கிறிஸ்துவை அறிந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட முக்கியமான காரியங்களுக்கு the early saints chose fasting. So you should understand why it's so important to fast. It's not something being a little bit over on top, or it's not something Not so fun அப்படி இல்லை. But we have to, because Bible says when you fast you pray என்று சொல்லுகிறது. So it is not a choice. Jesus himself fasted. அதனால நாமளும் அப்படியாக ஃபாஸ்ட் பண்ண முக்கியமாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு இருக்கிற அழைப்பு, நம்மளுடைய வாழ்க்கையின் திட்டம், நம்மளை சுற்றி இருக்கவங்களின் அழைப்பு. Young people, your purpose for your life can be revealed by God even at this young age, even younger than the teens. Even when you're 5, 6 years old, God can reveal, God will reveal when we seek His face. So take this time to fast, to seek God's will for your life. அப்படியாக நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம சுற்றி இருக்கவங்க வாழ்க்கையும் தேவ சித்தத்தையும் தேவ வழிகளையும் அறிவதற்காக we have to fast. Secondly, as a church நம்ம ஃபாஸ்ட் பண்ணும்போது it's a very powerful thing. ஏன்னா what is in your heart, God will reveal it to somebody else. Your burdens, உங்களோட பாரங்களை இன்னொருத்தவங்களுக்கு அந்த நேரத்தில் காமிச்சு கூடி ஜெபிக்கவும், ஒருவருக்கு வெற்றி பெறும்பொழுது, ஒருவர் சாட்சி சொல்லும் பொழுது, அது உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்க தரிசனமாக it becomes a prophecy in the next person's life. அப்படியாக நம்ம கூடி corporate fasting brings many powerful things to pass. So அப்படியாக கூட நம்ம இந்த நாட்களில் கூட தனிப்பட்ட விதத்தில் நம்ம வருஷ கடைசியில் பண்ணுவோம், வருஷ ஆரம்பத்தில் பண்ணுவோம், அப்படியெல்லாம். ஆனால் இந்த 21 days I encourage each and every one of you to participate in the fast, to have a powerful change in your life, powerful leading of God in your life. அப்படியாக அப்படி ஒரு வாஞ்சையோடும் எதிர்பார்ப்போடும் நம்ம இந்த ஃபாஸ்டிங்கில் கடந்து செல்றோம். மூணாவதாக, it is putting God first and not just settling. அதாவது ஏதோ I'm coming to church, நான் போகிறேன் வரேன் இருக்கிறேன், ஏதோ ஆண்டவரை தேடுறேன், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலிருந்து ஒரு special time of seeking God's face. நான் ஆண்டவரோட முகத்தை தேட போகிறேன், ஆண்டவர் எனக்கு இயேசு கிறிஸ்துவே அப்படியாக தேடுகிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவே, He will come to your room, He will come into your life. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவர் நம்ம சர்ச் பண்ணும்போது, when we seek him, he will come. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது, next slide please. Fasting is a discipline, it's a self control. Fasting பண்ணாதவங்க, you might think, how can you fast? Just jump into it. There's no other way to do it. எத்தனையோ பேர், நானே அப்படி தான் ஃபாஸ்டிங் ஆரம்பித்தேன். ஒரு இளங்கோ சிஸ்டர் தான் ஒன் இயர் சொன்னாங்க, நாங்கள் last 3 days of the year fast பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ I just thought, அது வரைக்கும் நான் ஒரு வேளை கூட ஃபாஸ்ட் பண்ணது கிடையாது. பட் I just thought, அவங்க பண்ணுறாங்கன்னா, I mean, it's another human being doing it, so I should be able to do it அப்படின்னு சொல்லிட்டு I just started fasting. அப்படியாக just you have to do it. வயிறு பசிக்கும் தான், பட் பசிக்கிற நேரத்தில் it's important, when you are hungry you have to feel it. அதுதான் real fast. When you feel it, focus on God. Focus on God at the time. Focus on reading the word of God. Because Bible says man shall not live by bread alone, but by every word from God. அப்படியாக ஆண்டவர் சொல்லியிருக்கும் போது அவர் பொய் சொல்லுகிறவர் இல்லை. அதனால் we have to focus on God and he will give the strength. ரெண்டாவதாக, it's not a diet. Be intentional with it. Intentional with it அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சபையில் பண்ணுறாங்க, நானும் சேர்ந்து பண்ணுறேன் அப்படி இல்லாமல் ஒரு நோக்கத்தோட, ஆண்டவரே இந்த வருடத்தில் I am fasting, I want to grow closer to you, I want to get a gift, I am praying for this person salvation. இந்த வருடத்தில் சால்வேஷன் வேணும், கட்டுகள் உடையணும், எனக்கு என்னோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றம், என்னோட ஊழியத்தில் முன்னேற்றம், என்னோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், அவர்களுடைய வாழ்க்கையின் திட்டம், இப்படியாக ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக வச்சு ஆண்டவரோட முகத்தை நம்ம தேடும் பொழுது then we are doing it intentionally. இதை ஆண்டவரை நான் தேடுகிறேன், அவர் எனக்கு பதில் கொடுப்பார். I am seeking God's face, he will answer me என்று சொல்லி with an intention we have to fast. Fasting also stirs us up. நம்மளோட ஃபெய்த் ஒருவேளை பல வருடங்களுக்கு முன்பாக நம்ம அபிஷேகம் பெற்றிருக்கலாம், இல்லாட்டி பல வருடங்களுக்கு முன்பாக நம்ம ஜெபித்து ஒரு அற்புதத்தை பெற்றிருக்கலாம். ஒருவேளை சில காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து பதில் கிடைக்காம இருக்கலாம். In all these things he will stir up our heart. நம்ம இருதயத்தை தூண்டுவார். நம்ம ஃபாஸ்டிங் பண்ணும்போது ஆண்டவரோட பிரசன்னம் நெருக்கமாக இருக்கிறது. ஏன்னா இந்த உலகத்தின் காரியங்களை எல்லாம் நம்ம விட்டுட்டு அந்த நேரத்தில் அவரோட முகத்தை தேடுறதுனால his presence is close. He stirs our heart up. Holy Spirit will inspire us. He will teach us new things. அதிசயமான காரியங்களெல்லாம் எதிர்பார்க்க கூட வைப்பார். அந்த நேரத்தில் முடியாது என்று நம்ம விட்டிருக்கிற காரியங்களெல்லாம் பல ஒருவேளை நமக்கே மறந்துருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், you asked for this so many years back, are you willing to receive it என்று. அப்படியாக he stirs up our heart. அடுத்ததாக it releases amazing miracle. I covered that thing as well. முடியாது என்று நினைக்கிற காரியங்களை நம்ம ஃபாஸ்ட் பண்ணி ஆண்டவரோட முகத்தை தேடும் பொழுது he releases amazing amazing miracles அப்படின்னு சொல்லும்போது அற்புதமான பயங்கரமான தமிழில் போட்டிருக்கோம். பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் செய்ய வல்லமை மிக்கவராக இருக்கிறார். So that's why we should fast.
அடுத்ததாக it is about God. இது ரொம்ப முக்கியமான காரியம். ஏன்னா கடந்த ஒரு, I mean, last year and fifth year and sixth year was okay, but first 2-3 இயர்ஸில் நம்ம Daniel Fast ஆரம்பித்த போது அதிகமாக எதை சாப்பிடுவோம், எதை பண்ணுவோம், நான் காஃபியை குடிக்கல அதனால தலைவலி வந்துச்சு, டீயை குடிக்கல தலைவலி வந்துச்சு. We that time என்ன பண்ணுறோம், we are focusing on us. So அப்படி இல்லாத படிக்கை this year we will focus on God. It is not about us. It is not about our sacrifice. It is not about our food. It's not about our time. It's about God. You are telling God, I'm coming closer to you. ஆண்டவரே, நான் உன் பக்கமாக நெருங்கி வருகிறேன், என்னை உம்மோடு இழுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை நாடுகிறோம், தேடுகிறோம். அப்படின்னும் போது there is an incredible power of God, anointing of God, and amazing miracles will happen in our life. கடைசியாக அந்த குறிப்பில் நம்ம மற்றவங்களுக்கு தெரிகிறதுக்காக, நம்மளை சுற்றி இருக்கவங்கள பற்றி நமக்கு தெரியும். அக்கௌண்டபிலிட்டிக்காக சில சமயம் ஆஃபீஸில் மாத்திரம் ஃபாஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அப்படியாக உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக நாடகம் பண்ணுவது அல்ல. This is God is seeing our heart. அதனால் ஈவன் மெடிக்கேஷனில் இருக்கிறவங்க எல்லாம் கூட you look at what is possible for you, and I encourage each one of you to fast. அடுத்த ஸ்லைடு, நெகேமியா 9:3 யாராவது வாசிங்க பாருங்க. அவங்க ஃபாஸ்டிங் இருந்தபோது என்ன பண்ணாங்களாம்? ஃபாஸ்டிங் இருந்தபோது என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு ஜாமம் வேதம் வாசித்தாங்க, வேதத்தை சத்தமாக. ஸோ ஒரு ஜாமம் is 3 hours. Imagine இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அன்னைக்கு சேர்ந்திருந்த எல்லாருமா அப்படியாக 3 மணி நேரம் வாசித்தாங்க. 3 மணி நேரம் அடுத்ததாக பாவங்களை அறிக்கையிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவரை தேடினாங்க. அப்படியாக இருக்குது. இப்போ நம்ம 3 மணி நேரம் இங்கே இருக்கவங்க எல்லாரும் எதோ பண்ணுறோம். நம்ம படிக்கணும்னா ஏதோ பண்ணுறோம், ப்ரொமோஷன் வேணும்னா அடிஷ்னலாக ஒர்க் பண்ணுறோம், எதோ பண்ணுறோம். ஆனால் 3 மணி நேரம் நம்ம இந்த வாரம் மாத்திரம் வச்சுக்கோமே, 3 மணி நேரம் எல்லாரும் பைபிள் வாசிக்கிறோன்னு வைங்க. வாசிச்சுட்டு வந்தோன்னா நம்ம யாராவது இப்படி உட்காந்துருப்போமா ஆண்டவர் சமூகத்தில்? எல்லாரும் இந்த நேரம் ஸ்தோத்திர பலிகளை சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? Because when we seek God's word, His word is life.
இயேசு கிறிஸ்துவே ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கிறார். அப்படியாக இயேசு கிறிஸ்து நமக்குள்ள உருவாவார். அப்போ வித்தியாசமாக நம்ம எல்லாருமே we will be bright, we will be joyful, we will have miracles. அப்படியாக இல்லையா? So 3 hours I don't know, ஆனால் அட்லீஸ்ட்டு டிவோஷனையாவது வாசித்து மெடிடேட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு டிவோஷனை எழுதி அதை கஷ்டப்பட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. டிவோஷனையாவது வாசித்து அதை இது பண்ணுங்கள், மெடிடேட் பண்ணி ஆன்சர் பண்ணி எக்ஸாமின் பண்ணி வாருங்க. But those of you who want to do something special, if you read 9 chapters of New Testament every day, 21 days you will finish New Testament. 9 chapter New Testament வாசிச்சிங்கன்னா 21 daysல New Testament வாசிச்சு முடிச்சிருவீங்க. So those of you who want to eat God's word, I encourage you to do that. அடுத்ததாக ஓகே, நம்ம அப்படியாக ஃபாஸ்ட் பண்ணும்போது பாருங்கள், அவங்க கன்ஃபஸ் பண்ணாங்கன்னு இருக்குது இல்லையா? நம்மளையும் ஆண்டவரோட வார்த்தை புடமிட்டு நம்மளை அவரண்டை நெருக்கி சேர்க்கும். அந்த நேரத்தில் கூட ஆண்டவர் நமக்குள்ள, when we read the word, I said Jesus will be formed in us. அப்படின்னா அவரோட கம்பேஷன் நம்மளை நெருக்கி ஏவும். நம்ம பக்கத்தில் இருக்கவங்களை குறித்து ஒரு பேர்டன் வரும், ஆண்டவரை அறியாதவங்களை குறித்து ஒரு கம்பேஷன் வரும். அப்படியாக வரும் பொழுது ப்ரே இம்மீடியட்லி. ஒரு நிமிஷம் நீங்கள் ப்ரே பண்ணாலும், 30 செகண்ட்ஸ் ப்ரே பண்ணாலும் போதும். ஏன்னா அது ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தி கொடுக்குற பாரம். அப்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது உடனடியாக நம்ம பதிலை காணுவோம். ஏன்னா because it is the burden of God. அடுத்ததாக நெக்ஸ்ட் ஸ்லைட், யாக்கோபு 4:10 யாராவது வாசிங்க.
கர்த்தருக்கு முன்பாக தம்மை தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
ஆமேன். We have to humble yourself under the mighty hand of God, and due season he will exalt you. So fasting is humbling. Fasting பண்ணும்போது நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்கிறோம், இந்த சாப்பாட்டை காட்டிலும் நீர் எனக்கு you are more important me. By the way, நம்ம ஃபாஸ்டிங் பண்ணும்போது சாப்பாடை குறைக்கும் போது ஃப்ளெஷ் இருக்கே, நம்மளோட ஃப்ளெஷ், நம்மளோட கார்னல் மேன், தமிழ் மாம்ச பிரகாரமான மனுஷன், அது என்ன பண்ணுன்னு கேட்டால், ஓகே ஃபாஸ்ட்டு தானே நீ பண்ணுற, டிவியை பாரு, மொபைலை பாரு, ஷாப்பிங்கை பண்ணு, அங்கே பாரு, அது பண்ணு, இது பண்ணு, it will just keep you distracted. Your mouth ஷட்னா year open ஆகும், ஐ ஓப்பன் ஆகும். So we have to be conscious about this. So யாரெல்லாம், அதனால தான் நம்ம வந்து வேதத்தை வாசித்து அந்த நேரங்களில் நம்ம கண்களை we are bringing it into control. அடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம், நம்ம பார்க்குறோம் எஸ்தர் 5:2 வாசிங்க.
ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில்
அவன் கண்களில் தயை கிடைத்தது. ராஜாவின் கண்களில் 3 நாள் அவங்க ஃபாஸ்ட் பண்ணும்போது ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது. ஒரு உலக பிரகாரமான ராஜா கண்களில் தயை கிடைக்கும்னா favour from God, favour from God, children, favour from God. If you need favour from God, there's only one method. It is seeking his face. அவரை நம்ம தேடும் பொழுது, அவரை தேடும் பொழுது இப்படியாக தயை கிடைக்கும். ஒரு எஸ்தர் ராஜாத்திக்கு ஒரு ராஜா பண்ணுவானா, ராஜாதி ராஜாவாகிய நம்மளுடைய ஆத்துமாக்களின் சொந்தக்காரராகிய பரமபிதா உங்களையும் என்னையும் குறித்து அதிகமாக திட்டம் வைத்திருக்கவர் நமக்கு மனது இறங்காமல் இருப்பாரோ? தயை புரியாமல் இருப்பாரோ? நிச்சயமாகவே தயை புரிவார். அப்படியாக ஒரு எஸ்தரை ஒரு எக்ஸாம்பிளாக வைத்து கூட நம்ம we will fast this year. Yeah, when we fast, புதிய அபிஷேகம். யாரெல்லாம் பல வருடங்களுக்கு முன்பாக அபிஷேகம் பெற்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களோ, இந்த நாட்களில் கூட seek for new gifts. இந்த வருடத்தில் கூட ஆண்டவர் அதிக மிரக்கிள்ஸை he will do through our church, through each one of you, if we seek. ஏன்னா God wants to glorify his name. அவரோட நாமத்தை மகிமைப்படுத்தவும், அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை நித்திய அக்னியிலேருந்து இழுத்து கொள்வதற்கு நம்மளை உபயோகிப்பதற்காக அவர் தீவிரமாக he is looking. ஆகையால் அப்படியாக நம்ம அவரை இப்படி தேடும் பொழுது he will give us fresh anointing, fresh thoughts, new ideas, new மினிஸ்ட்ரிஸை கொடுப்பார். ஆகையால் அதை கொடுத்து கூட இந்த ஃபாஸ்டிங் போது ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம். நம்ம 10:27 ஏசாயா 10:27 வாசிங்க.
அந்நாளில் உன் தோளினின்று
அபிஷேகத்தால் நுகம் முறிந்து போகும். அப்படியாக இந்த ஃபாஸ்டிங் போது என்னெல்லாம் whatever is bothering you, அவைகளை எல்லாம் ஆண்டவர் இந்த அபிஷேகத்தின் போது இந்த வசனங்களை எல்லாம் சொல்லி சொல்லி, வாக்கு தத்தங்கள் இந்த இப்படி சொல்லியிருக்கல, இந்த வசனம் நுகம் முறிந்து போகும், இதை சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம மேலே பாரமாக வைத்திருக்கிற காரியங்கள் நிச்சயமாகவே உடைந்து போகுமா இருக்கும். Fasting also purges your motives, purges your body, and fasting purges your will. நம்மளுடைய நோக்கங்களையும் நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய விருப்பத்தையும் சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்துகிறதாக இருக்கிறது fasting. So take time to fast. Next.
ஸோ அதனால் இந்த வருடத்தில் கூட ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற மகிமையான காரியங்கள், யாரெல்லாம் அதிசயத்தையும் அற்புதத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ, more than expecting the miracles, let's seek the face of God. ஆண்டவரோட முகத்தை நம்ம தேடும் பொழுது ஆண்டவர் நமக்காக இறங்குறவராக இருக்கிறார். ஏன்னா பைபிள் சொல்லுது, seek ye first the kingdom of God and his righteousness and all these things will be added unto you. பறக்கிற பட்சிக்கு அவர் உணவு கொடுக்கிற தேவன் நிச்சயமாகவே நம்ம ஒவ்வொருவரையும் அதை காட்டிலும் மேன்மையாக கருதி இருக்கிறார். அவர் சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்த கர்த்தர் அதை காட்டிலும் அதிசயமானதை செய்ய மாட்டாரா? John 10:10 says he has come to give you life and life abundant, life abundant. So அப்படியாக நீங்கள் fasting, whoever is going to fast, the first 2-3 days, ask God for a promise. ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே இந்த ஃபாஸ்டிங் போது நான் எது உம்மிடத்துல எதிர்பார்க்கணும்? சப்போஸ் மைண்டில் ஒன்றுமே இல்லாட்டி எதை உம்மிடத்துல எதிர்பார்க்கணும்? நான் உம்மண்டை நெருங்க வேண்டும். ஒரு காரியமே உங்கள் வாழ்க்கையில் பாரம் இல்லாமல் இருந்ததுன்னா, let me come closer to God, நான் ஆண்டவருக்காக எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபாஸ்டிங் காலத்தில் கூட நம்ம எல்லாரும் ஆண்டவரிடத்தை இன்னும் நெருங்கி சேருவோம். ஏன்னா அபுதாபி பட்டணத்திற்கு ஆண்டவரோட ராஜ்யம் வரணும்.